உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. நாம் ஒரு ஏழு எட்டு மாதங்களா போராடி கொண்டிருந்தோம். இந்த தெருநாயும் வெறிநாயும் கடித்திருக்கக்கூடிய ஆடுகளுக்கும் கோழிகளுக்கும் சந்தை மதிப்பில் இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருந்தோம். இந்த போராட்டம் என்பது இந்த ஏழு எட்டு மாதம் ஒரு மிகப்பெரிய வரலாறை கொண்டது. தொடர்ச்சியாக விவசாயிகள் கைது, சிறையில் அடைப்பு, ஆடுகளை கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பாடகட்டி கொண்டு வந்தது, காங்கேயத்திலே நம்ம மக்களை பிடிச்சி வச்சது, திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் முன்னாடி உட்கார்ந்தது, ராமலிங்கபுரத்துல போராட்டம், வெள்ளக்கோயிலில் போராட்டம், மூலனூர்ல போராட்டம், பெருந்துறையில போராட்டம். நானே மூன்று முறை காவல்துறையால் கைது செய்யப்பட்டு திருமணமண்டலத்தில் அடைக்கப்பட்டிருக்கார். அப்போ நம்ம விவசாயிகள் எல்லாரும், நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், பிஏபி வெள்ளக்கோவில் நீர் பாதுகாப்பு சங்கம், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், இவங்க எல்லாரும் வந்தாங்க. இந்த போராட்டத்தை முன்னின்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், பிஏபி வெள்ளக்கோவில் நீர் பாதுகாப்பு சங்கம் இணைந்து நடத்தியது. எல்லோரும் ஆதரவு கொடுத்தார்கள், கலந்து கொண்டார்கள். அப்ப இந்த போராட்டம், இப்ப நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இத்தனை வருஷமா ஆடுகளை வந்து நாய் கடிச்சதுக்கும் கோழிகளை கடிச்சதுக்கும் இழப்பீடே கிடைக்கலையா? நிறைய பேர் ஆச்சரியமா கேட்கிறாங்க. ஆ பாப்பா உண்மைப்பா கிடைக்கலப்பா. ஏங்க எத்தனை முறை ஆடுல செத்துட்டே தான் இருக்குது, கோழி செத்துட்டே தான் இருக்குது, எத்தனை நாய் போய் ஆட்டை பிடிச்சி பிடிச்சி கோழியை பிடிச்சி பிடிச்சி இழப்பீடே கிடைக்கலன்னு சொல்றீங்களே, என்னமோ இப்பதான் உண்மையிலுமேங்களா? ஆமாங்க, இப்படித்தான் நம்ம விவசாயிகள் கேட்கறாங்க. ஆமாங்க, இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை பத்தி பேசவே இல்லை, அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாவே தெரியல, இது விவசாயிகள் பிரச்சனையா மட்டுமே நின்று போச்சு. இப்ப இந்த எட்டு மாசமா விவசாய சங்கங்கள் எடுத்து போராடுறதுனால இதுக்கு இன்னைக்கு இந்த அரசாணை வந்திருக்கிறது. அதுதான் விஷயம். இப்ப சட்டசபையில அறிவிக்கும் போது அங்க ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதுல குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி எண்பது பேர் விவசாய வீட்டு புள்ளைங்க. கோழிக்கு நூறு ரூபா அறிவிக்கிறாங்க, ஆட்டுக்கு நாலாயிரம் ரூபாய் அறிவிக்கிறாங்க. இது வரைக்கும் இல்லாத அறிவிப்பு. ஏதோ ஒரு நூறு ரூபா நாலாயிரம் ரூபாய் கிடைக்குது, குறைந்தபட்ச அரசாணை பெற்றிருக்கிறோமே அப்படின்னாலும் அதற்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம், வரவேற்பை தெரிவித்திருக்கிறோம். ஆனா இன்னொன்னு பாருங்க, நூறு ரூபாய்க்கு எங்காவது போய் ஒரு நாட்டுக்கோழி வாங்க முடியுமா? ரெண்டு கிலோ மூணு கிலோ சேவலும் வெடக்கோழி பிடிச்சிட்டு போயிருது. நூறு ரூபாய்க்கு அதை வாங்க முடியுமா? அந்த மூணு கிலோ ரெண்டு கிலோ இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிது. ஒரு ஆடு பதினஞ்சு கிலோ பதினெட்டு கிலோ இருக்கு, பதிமூணாயிரம் பதினையாயிரத்துக்கு விற்கிது, நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. எங்கடா நூறு ரூபாய்க்கு நாட்டுக்கோழி கிடைக்குது, எங்கடா நாலாயிரம் ரூபாய்க்கு கண் ஆட்டு குட்டி கூட கிடைக்காது இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு. அவ்வளவு நிலைமை சிரமமாயி போச்சு. அப்ப அந்த இங்கிருந்து போன சட்டமன்ற உறுப்பினர்கள் யோசிச்சு பார்க்க வேண்டாமா?
விவசாயிகளோட நிலைமை எப்படி இருந்திருக்கும்? அப்ப இவங்கள விவசாயி வீட்டு பிள்ளைங்கன்னு ஒவ்வொரு முறை வரும்போது பச்சை துண்டை தோல்ல போட்டு வந்துடுறீங்களே, அப்ப விவசாய கஷ்டம் தெரியுமா? சரி, இவங்க கடைக்கு போய் மட்டன் சிக்கன் எடுத்தா தானே இவங்க கஷ்டம் தெரியும். இவங்க தான் ஆள் அம்பு பரிவாரங்கள் நிறைய இருக்கலாம், டக்கு டக்குன்னு எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஆக விவசாயிகளுக்கு சந்தை மதிப்புல இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. சந்தை மதிப்புல கிலோவுக்கு ஐநூறு ரூபாய் ஆடா இருந்தாலும் கோழி இருந்தாலும் கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்க கோரிக்கை வச்சு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க? ஆடா இருந்தா நாலாயிரம், கோழி இருந்தா நூறு ரூபாய். அப்புறம் சட்டசபையில நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் வலியுறுத்தி கோரிக்கை வச்சதுக்கு அப்புறம் கோழிக்கு இருநூறு, ஆட்டுக்கு ஆறாயிரம் ரூபான்னு அறிவிச்சிருக்கிறீங்க. மொத்தம் ஆயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட ஆடுகள் மட்டும்தான் கணக்கெடுத்திருக்கீங்க. கோழி இன்னும் நீங்க கணக்கெடுக்கவே இல்லை. ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் வருதா சொல்றீங்க. இன்னும் அதை ஆறாயிரம் ரூபாய் கணக்குக்கு போட்டு நீங்க தொகை போல வெறும் ரெண்டு நாலாயிரம் ரூபாய் கணக்கு தான் போட்டு வச்சிருக்கிறீங்க. ஆக இந்த ஒரு வேற்றுமை விவசாயிகளை பாகுபடுத்தி பார்ப்பது. நம்ம அமைச்சர் ஐயா மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் நம்ம வெள்ளகோயில் சாமிநாதன் அவர்கள் அரசாங்கத்துக்கு பேரிடர் நிவாரணத்துக்கு இதுக்கு இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லி கடிதம் எழுதுறார் தலைமைச் செயலாளர். தொடர்ச்சியா விவசாயிகள் போராட்டம். அவர் தொகுதியில மட்டும் எட்நூறுக்கு மேற்பட்ட ஆடுகள் இருந்திருக்கு. ஆனா ஐயா ஒரு விவசாயி கூட போய் பார்க்கவே இல்லை, சந்திக்கவே இல்லை, ஆறுதல் சொல்லவே இல்லை. விவசாயிகள் தான் போய் சந்திச்சு கோரிக்கை வச்சோம். ஆனா ஈரோடு அமைச்சர் ஐயா முத்துசாமி அவர்கள் அங்க ஈரோடு மாவட்டத்தில் நடந்த நாலஞ்சு சம்பவங்கள்லயே உடனே பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கூப்பிட்டு பேசி, எங்களை கூப்பிட்டு பேசி கோரிக்கை மனு வாங்கி முதலமைச்சர் அலுவலகத்தோட தொடர்பு கொண்டு, தலைமைச் செயலாளர் தொடர்பு கொண்டு பல்வேறு விஷயங்கள் செஞ்சு அரசு கோரிக்கை எடுத்துட்டு போனார். அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பூர் மாவட்ட அமைச்சர் தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதுறாங்க. நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த ஆடுகளை கடித்து செல்லக்கூடிய இந்த வெறி நாய்களை கட்டுப்படுத்துவதற்கு சட்டப்படி யாருக்கு அதிகாரம் இருக்குதுன்னா கிராம ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிக்கு அதிகாரம் இருக்குது. அவர்களுக்காகத்தான் தமிழ்நாடு அரசாங்கம் விதிகளை வகுத்து கொடுத்துருக்கு. அப்ப அவங்களோட செயல்பாடின்மை காரணமாக, அவைகளோட சுணக்கம் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஏன்னா தெருநாயை கட்டுப்படுத்துறது இல்லை, வெறி நாயை கட்டுப்படுத்துறது இல்லை, நாய்க்கு உரிமை கொடுக்கறது இல்லை, உரிமை இல்லாத நாயை பிடிச்சி ஃபைன் போடுறது இல்லை, எந்த நடவடிக்கையும் இருக்கல. கேட்டேன்னு சொல்லிடுவாங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், நாயை பிடிக்க கூடாது, குடும்ப கட்டுப்பாடு மட்டும் தான் பண்ண முடியும். சரி, எத்தனை குடும்ப கட்டுப்பாடு பண்ணீங்க? அதுவும் கிடையாது. ஆக எதையுமே செய்யாத இந்த கிராம ஊராட்சியில் இந்த உள்ளாட்சி நிர்வாகங்கள் தான் இழப்பீடு வழங்க கடமைப்பட்டவர்கள். ஏன்னா அந்தந்த ஊர்ல இழப்பீடு வாங்கிக்கலாம். இப்ப நாற்பத்தி ரெண்டு லட்சம் அறிவிச்சிட்டீங்க, இந்த பணத்தை ஒதுக்கி மாவட்ட வாரியை வந்து அந்த விவசாயிகள் கொண்டு போய் அதுக்கு சான்று வாங்கி அதுக்கு ஐநூறு ஆயிரம் கொடுத்து இந்த நாலாயிரம் ரூபாய் வாட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சமா போயிடும், இந்த இருநூறு ரூபா கோழிக்கு நூறு ரூபா போயிடும். அது யார் விவசாயிகள் போய் கேட்க போகல. இந்த இருநூறு ரூபாய்க்காக போய் மணியார் ஆபீஸ்ல நின்று கால்நடைத்துறை ஆபீஸ்ல நின்று அந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிஃபிகேட் வாங்கி இது யாராச்சும் போய் அலைய முடியுமா வேலை வெட்டி விட்டு போட்டு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில யோசிச்சு பாருங்க. ஆக இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது இந்த விவசாயிகள் உடனே அமைச்சர் இப்படி சாதிச்சிட்டாரு, இந்த அமைச்சர் இப்படி சாதிச்சார். அமைச்சர்கள் சாதிக்கிறதுக்கு, விவசாயிகளுக்கு கோரிக்கைகளை கொண்டு முன் வைக்கிறதுக்கு, அந்த கோரிக்கைகளை வென்று கொடுப்பதற்குத்தானே சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் உங்களை ஆக்கியிருக்கிறோம். நீங்க இதெல்லாம் நல்லா செய்வீங்க தானே முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாரு.
அப்ப இது ஏழு மாசமா இந்த விவசாயிகள் போராடாம இந்த இழப்பீடு வந்துருச்சா? போராடி விவசாயிகளை பாத்தீங்களா, சத்தம் இல்லாம எங்க அமைச்சர் சாதிச்சிட்டாரு, எங்க அமைச்சர் நின்னு பேசிட்டாருங்கிறீங்க. உண்மைதான், உங்க அமைச்சர் சத்தம் இல்லாம சாதிச்சாரு, உங்க அமைச்சர் நின்னு பேசினாரு, எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டாங்க, மறுக்கவே இல்லையே, நாங்க வரவேற்பு தெரிவிச்சோமே, பாராட்டு தெரிவிச்சோமே. ஆனால் ஏழு மாசமா போராடியது யார்? போராடும் போது விவசாயிகளையும் ஏடிஎம்கே கைக்குள்ளையும் பிஜேபி கைக்குள்ளையும் திட்டுனது யார் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். இதே கடந்த ஆட்சியில் இதே மாதிரி ஆடுகள் இறந்த போது அன்னைக்கு போராட்டம் நடந்த போது நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆக போராடக்கூடிய விவசாயிகளை அவதூறு செய்வதை எந்த அனைத்து அரசியல் கட்சியிலும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கெல்லாம் விவசாயிகளை வந்து பரியாசம் பண்றதுக்கு அவதூறு பண்றதுக்கு தகுதியே கிடையாது. அப்படி தகுதி இருக்க அவன் அவன் விவசாயியே கிடையாது அவன்லாம். ஆக விவசாயிகளை அவதூறு செய்வதை விட்டு விட்டு விவசாயிகள் என்ன கோரிக்கைக்காக போராடுகிறார்கள்? அது நல்ல கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. அப்ப அதோடு சேர்ந்து போராடுவதற்கு தயாராக வேண்டும். போராட்ட காலத்தில் நிறைய திமுக இருந்தாங்க, நிறைய ஆயா திமுக இருந்தாங்க. ஆனா அவர்கள் எல்லாரும் அதெல்லாம் முதறி விட்டு விவசாயிகளாகத்தான் அந்த போராட்ட களத்துல இருந்தார்கள். எனவே இந்த அரசாணை பிறப்பிப்பதற்கு காரணமாக இருந்த போராடிய விவசாயிகளுக்குத்தான் முதல் புகழ் வணக்கம், விவசாய சங்க தலைவர்களுக்குத்தான் முதல் புகழ் வணக்கம். இதை சட்டமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசுக்கு எடுத்து சென்று அரசாணை பெற்றுத் தருவதற்கான உழைத்த அமைச்சர் ஐயா வீட்டுவசதித்துறை அமைச்சர் ஈரோடு முத்துசாமி அவர்களுக்கும், கடிதம் எழுதிய ஐயா மூப்பை சாமிநாதன் அவர்களுக்கும், இதை சட்டசபையில் அறிவித்த அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களுக்கும் நாங்கள் வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த இழப்பு போதுமானது அல்ல. இந்த இழப்பு மிக மிக குறைவானது. இருநூறு ரூபாய்க்கு கோழி வாங்கவும் முடியாது. நீங்க கொடுக்குற நாலாயிரம் வச்சுட்டு ஆட்டுக்குட்டி கூட வாங்க முடியாது. மாட்டுக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அறிவிச்சிருக்கிறீங்க. கண்ணுக்குட்டி இன்னைக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குது. அறுபதாயிரம் ரூபாய்க்கு மாடு போயிட்டு இருக்கு, மாடு வாங்க முடியும். அப்ப நாங்க என்ன இழந்திருக்கிறோமோ அதை இழப்பீடாக கொடுப்பதற்கான பரிந்துரைகளை நீங்கள், அதாவது ஐயா மூப்பை சாமிநாதன் அவர்களும் அமைச்சர் முத்துசாமி அவர்களும் இதை மீண்டும் பரிந்துரை செய்து அந்த சந்தை மதிப்பீடுகளை இழப்பீடு பெற்றுத் தருவீர்கள் என்று நம்புகிறோம். இல்லையேல் மீண்டும் நாங்கள் போராட்டத்தை தொடங்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இழப்பீடு பெறுவது எங்களுடைய உரிமை, அதை தர வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. கடமையை தவறும் போது உரிமை கேட்டு நாங்கள் போராடித்தான் ஆக வேண்டும். எங்களை மீண்டும் போராட்டத்திலே தள்ள வேண்டாம், போராட்டத்தை நிறுத்த வேண்டாம். எனவே சந்தை மதிப்பில் இழப்பீடு பெற்று தாருங்கள். நீங்கள் பெற்று தந்ததற்கு நன்றி. சந்தை மதிப்பில் பெற்று தருவீர்கள் என்று நாங்கள் உங்களை நம்புகிறோம், காத்திருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். விவசாயத்தை பத்தி பேசுறதுக்கு நிறைய யூடியூப் சேனல் இருக்கு. இப்படி விவசாயம்னு எத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம், இந்த பயிரை வச்சா இத்தனாயிரம் சம்பாதிக்கலாம். ஆனால் விவசாயிகளுடைய உரிமைகளுக்காக, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக இருக்கிற ஒரே ஒரு யூடியூப் சேனல், ஒரே ஒரு ஊடகம் uzhavanmurasu, ஒரே சங்கம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம். எனவே இதை பார்க்கக்கூடிய உழவர் பெருமக்கள் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரையும் பார்க்க வைங்க. உங்க அந்த கமெண்ட்ல போய் உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்து, இந்த கோரிக்கை குறித்து உங்க கருத்து என்னங்கிறத பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு சமூக ஊடகம் தான் அரசியல் ஆகி போச்சு. சமூக ஊடகத்தை வச்சு தான் இன்னைக்கு அரசியல் கணக்கிடப்படுது, கருத்துக்கள் கணக்கிடப்படுது. சமூக ஊடகம் தான் கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்து செல்ல ஒரு ஊடகமாக மாறி இருக்கிறது, ஒரு தொடர்பு சாதனமாக மாறி இருக்கிறதால நம்ம சேனல்ல எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முழு நேரமா பாருங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சி இன்னைக்கு சமூக ஊடகத்துக்கு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க. ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தனும் பதினஞ்சு இருபது போலி ஐடியை வச்சுட்டு இதை ஷேர் பண்றது, டேக் பண்ற மாதிரி வேலையை செய்யறாங்க. ஆனா நமக்கு யார் இருக்கிறா? நமக்கு நம்மை தவிர வேற யாருமே கிடையாது. ஆக விவசாயியாகிய நீங்கள் நம்ம சேனலுக்காக தொடர்ச்சியாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, உங்க பாதிப்புகளை பதிவு பண்ணுங்க. கட்டாயம் நம்ம கோரிக்கைகள் நிறைவேறும்.